நம் வீடுகளில் பணம் வருவதும் வந்த பணம் ஏதாவது ஒரு வழியில் செலவழிந்து போவதுமாகவே இருக்கின்றது. சில சிறிய சாஸ்திர வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும், செல்வத்தை தக்க வைத்துக் கொள்ள. இதில் முதலாக வெள்ளை நிற சங்கு. வீட்டில் தெற்கு அல்லது கிழக்கு பக்கம் வெண் சங்கு வைத்து தினமும் வழிபட்டால் நஷ்டங்களை தடுக்கலாம், செல்வம் வீட்டில் தங்கவும் வழி செய்யலாம். பெரும்பாலான வீடுகளின் பூஜை அறையில் இந்த வெண்ணிற சங்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. உங்களின் வீடுகளின் பூஜை இறுதியாக இன்றளவும் நடைமுறையில் உள்ள எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான் எலுமிச்சை பழம். இந்த பழம் இயற்கையாகவே மருத்துவ குணம் உள்ளது என்றும் ஆன்மீக ரீதியாக தீய சக்திகளிடமிருந்து நம்மை காக்கும் என்று நம்பப்படுகிறது. வீடுகளில் பூஜை அறையில் இந்த பழத்தை வைத்து வழிபட்டு வாகன பயணங்களின் போது கொண்டு செல்வது கடவுளையும் துணைக்கு அழைத்து செல்வதற்கு சமம். இந்த வழிமுறைகளை நாமும் பின்பற்றி முருகனின் ஆசிர்வாதத்தை பெறுவோம். ஓம் சரவண.